வணக்கம். இன்னைக்கு வீடியோல பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் அதிசாரம் பெறும் குருவால் என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன ஏற்றங்கள், என்னென்ன விஷயங்கள் இருந்த சிக்கலை நம்ம வாழ்க்கையில சரி செஞ்சுக்கலாம், எதுலெல்லாம் நமக்கு யோகம் கிடைக்க போகுது, எந்த முயற்சிகள் நமக்கு அருமையான பலனை தரப்போகுது, இவ்வளவு நாள் எனக்கு கிடைக்கல, நடக்கல, எத்தனையோ ராசி பலன் வீடியோ பார்த்தோம், எத்தனையோ கிரக பயிற்சியை பார்த்தோம், என் வாழ்க்கையில எந்த மாற்றமுமே வரல, என் துன்பமும் என் கஷ்டமும் என் கண்ணீரும் என் கவலையும் விலகவே இல்லைன்னு நிறைய பேர் வந்து நீங்க கருத்து பதிவிட்டிருப்பீங்க. அப்படிப்பட்டவர்களுக்கான பிரத்யேக வீடியோன்னு இதை சொல்லலாம். இந்த அதிசார குரு பயிற்சியை பத்தி தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த குரு பகவானின் அதிசார காலம் என்னைக்கு தொடங்கி என்னைக்கு முடியுது, எத்தனை நாள், எந்த ராசிக்கு இந்த அற்புதமான பலன்களை குரு பகவான் தரப்போறார் அப்படிங்கிறத நாம இன்னைக்கு இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். குரு பகவான் தான் குழந்தை காரகன், பண குவியலை குறிக்கக்கூடியவர், விஐபிகளின் அறிமுகத்தை, ஒருவரோட வாழ்க்கையில சுப நிகழ்ச்சிகளை நடத்துவதற்கான ஆதரவை தரக்கூடியவர், திருமாங்கல்யத்தை குறிக்கக்கூடியவர், குழந்தை பாக்கியத்தை தரக்கூடியவர், இது போல பல விஷயங்களை செய்யக்கூடியவர் குரு பகவான். நவ கிரகங்களில் பரிபூரண சுப கிரகம், முழுமையான சுபகிரகம் அப்படின்னு எல்லாம் பெயரை பெற்ற குரு பகவானின் இந்த அதிசார காலம் உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்களில் ஏற்றத்தை தரும் அப்படிங்கிறத ஒன் பை ஒன் நம்ம பார்க்க போறோம். நீங்க எந்த வயதில் இருந்தாலும் எந்த துறையில் இருந்தாலும் உங்க எல்லோருக்குமான பலனையுமே நாம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணினா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டு இந்த வீடியோவை நீங்க லைக் பண்ணும் பொழுது நிறைய நபர்களுக்கு யூடியூப் போய் தானாகவே ரெக்கமெண்ட் பண்ணும். நீங்க நேரடியாக இதை ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ட்விட்டர் வழியா பண்ணலாம், Instagram, Facebook, WhatsApp, WhatsApp group, Facebook group போன்ற எல்லா சோசியல் மீடியா அக்கௌண்ட்லையும் வீடியோவுக்கு கீழே இருக்கிற ஷேர் பட்டன் வழியாக நீங்க ஷேர் பண்ணவும் முடியும். நாம இன்னைக்கு பார்க்க போற ராசி kanni ராசிக்கு இந்த குருவின் அதிசார பயிற்சி எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். kanni ராசிக்கு பத்தாம் இடமான மிதுன ராசியில் இருந்த குரு பகவான் இப்பொழுது லாபஸ்தானம் மற்றும் ஆசை நிறைவேறும் இடத்தில் உச்சம் பெறுகிறார். அதாவது கடக ராசியில் குரு உச்சம். அப்ப உச்சம் பெற்ற குரு உங்கள் லாபத்தை அதிகரிக்க போறார், உங்கள் ஆசையை நிறைவேற்ற போறார். அங்கே அமர்ந்து அவர் பார்க்கும் இடத்தையும் வைத்துதான் நாம இந்த பலனை நம்ம சொல்ல போறோம். அப்ப kanni ராசிக்கு பதினோராம் இடத்தில் வந்து அமர்ந்திருக்கும் குரு பகவான் தன்னுடைய ஐந்தாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தையும், தன்னுடைய ஏழாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தையும், தன்னுடைய ஒன்பதாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தையும் பார்க்க போறார். மூன்றாம் இடம் என்பது விருச்சிக ராசி, ஐந்தாம் இடம் என்பது மகர ராசி, ஏழாம் இடம் என்பது மீன ராசி. இந்த மீன ராசி குருவின் சொந்த வீடு. அப்ப தன் சொந்த வீட்டையே குரு பகவான் பார்க்க போறார். எப்படி உச்சம் பெற்று பார்க்க போறார். அப்ப kanni ராசிக்கு இந்த குருவின் அதிசார காலம் அற்புதத்தை தரும், தடையான விஷயங்களை வேகப்படுத்தும், பல்வேறு பண சிக்கலையும் கடனையும் குறைக்கும். உங்களுக்கு நீண்ட காலம் தீராத இடியாப்ப சிக்கலை சரி செய்ய முடியாதுன்னு நினைத்த பல சிக்கல்களை சரி செய்வதற்கான வழியையும் அதற்கான எண்ணத்தையும் அதற்கான வாய்ப்புகளையும் தரக்கூடியவர் குரு பகவான். அப்ப கண்டிப்பாக இந்த அதிசார பெயர்ச்சி என்னைக்கு நடக்குது? அக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து டிசம்பர் ஐந்தாம் தேதி வரைக்கும் இந்த குருவின் அதிசார காலம் நாற்பத்தி எட்டு நாட்கள் உங்கள் வாழ்க்கையை மிக பெரிய அளவில் மாற்றுவதற்கும் உங்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு அற்புதமான நிகழ்வுகளை ஆழமாகவும் அழுத்தமாகவும் பதிப்பதற்கு குரு பகவான் தயாராகிவிட்டார். இந்த காலகட்டத்தை எந்தெந்த விஷயங்களில் பயன்படுத்தணுமோ அதைத்தான் நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். குரு பகவான் பதினோராம் இடத்தில் இருந்தாலே அது பெரிய அளவிலான லாபத்தை தரும். ஏன்னா பணத்தை குறிக்கக்கூடிய, அதுவும் பண குவியலை, பண மூட்டையை குறிக்கக்கூடிய குரு பகவான் லாபஸ்தானத்தில் வந்து அமர்ந்தால் தொழில் வியாபாரத்தில் இருந்த மந்த நிலைமை, தொழில் வியாபாரத்தில் வளர்ச்சி இல்லாத நிலைமை, தொழில் வியாபாரம் ஒண்ணுமே நடக்கல, ஏதோ பேருக்கு நடத்துறோம், நடத்த முடியுமான்னு தெரியலன்னு கவலைப்பட்டவங்களுக்கு ஆர்டர்ஸின் அளவு அதிகரிக்கும். வியாபாரத்தில் பெரிய அளவில் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். வேலைக்கு செல்லக்கூடியவர்களுக்கு இந்த காலம் உன்னதமான காலம். இவ்வளவு நாள் சம்பள உயர்வு கிடைக்கல, அல்லது ஒரு ப்ரமோஷனை எதிர்பார்த்தோம் கிடைக்கல, டிரான்ஸ்பர் எதிர்பார்த்தோம் கிடைக்கலனா கட்டாயமாக கிடைக்கும். ப்ரமோஷன் உறுதியாக கிடைக்கும். ஏன் அப்படின்னா பதவி ஸ்தானம் என்பது ஐந்தாம் இடம். அந்த ஐந்தாம் இடத்தை பதினோராம் இடமான ஆசை நிறைவேறும் இடத்தில் அமர்ந்து குரு பகவான் பார்க்க போறார். அப்ப கண்டிப்பாக பதவி ஸ்தானத்தை குரு பார்த்தால் பதவி உயர்வு உங்களை தேடி வரும் உன்னத காலம். அதே போல் சம்பள உயர்வு கிடைக்கும், இடமாற்றம் விரும்பிய இடத்திற்கு கிடைக்கும். அது ரொம்ப முக்கியமான விஷயம். அப்ப கண்டிப்பா இந்த காலம் அதிர்ஷ்டம் நிறைந்ததாக, அற்புதம் நிறைந்ததாக, அதி உன்னதமான காலமாக இருக்கும். குரு பகவான் பதினோராம் இடத்தில் அமர்ந்து உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான விருச்சிக ராசியை பார்க்கிறார். மூன்றாம் இடம் என்பது முயற்சி ஸ்தானம், தைரிய ஸ்தானம், உடன் பிறந்த சகோதரர்களை குறிக்கக்கூடிய ஸ்தானம், ஒருவருடைய கம்யூனிகேஷனை குறிக்கக்கூடிய ஸ்தானம். அப்ப கண்டிப்பாக உங்கள் முயற்சிகள் இப்ப வேகம் எடுக்கும், உங்கள் முயற்சிகள் பலனை தரும். இவ்வளவு நாள் நடக்கல, இவ்வளவு நாள் நான் எத்தனையோ தடவை ட்ரை பண்ண எனக்கு இந்த விஷயம் கிடைக்கல. நீங்க எந்த வயசுல இருந்தாலும் எந்த துறையில இருந்தாலும் நீங்க எந்த முயற்சி உங்களுக்கு நடக்கலையோ அந்த முயற்சி இந்த காலகட்டத்தில் உறுதியாக நடக்கும். அதே போல உடன் பிறந்தவர்களோடு ஏதாவது கருத்து வேறுபாடு, ஏதாவது பாக பிரிவினையில சிக்கல், அல்லது ஏதோ ஒரு விஷயத்தை நீங்க ஒண்ணு சொல்ல போய் அவங்க ஒண்ணு புரிஞ்சுக்கிட்டாங்க, அது அப்படியே பகையா மாறி அது வந்து பெரிய அளவுல எங்களுக்குள்ள பிரிவினையை ஏற்படுத்திச்சுன்னா அந்த பிரிவினையை நீங்கள் இப்பொழுது குறைத்து கொள்ளலாம். மீண்டும் அதே அன்பும் பாசத்தோடும் பழகக்கூடிய அந்த உறவு மீண்டும் புதுப்பிக்கும் ஒரு வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல கம்யூனிகேஷன் அப்படின்னாலே அப்ப பேச்சை அடிப்படையாக கொண்டு தொழில் செய்யக்கூடியவர்கள் யாரெல்லாம், மேடை கலைஞர்கள், அதே மாதிரி வழக்கறிஞர்கள், அதே மாதிரி பட்டிமன்ற பேச்சாளர்கள், இது போன்ற இருக்கக்கூடியவர்கள், ஆசிரியர்கள், இவங்க எல்லாருக்குமே இந்த காலகட்டம் பெரிய அளவிலான வளர்ச்சியை தரும். இவர்களுக்கான முன்னேற்றம் பெரிய அளவில் ஏற்படும்.
அப்ப மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம்னு சொல்றோம். அப்ப கண்டிப்பாக முயற்சிகள் வேலை செய்யும். அதே போல வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாட்டுக்கு தொழிலை விரிவுபடுத்தணும், வியாபாரத்தை விரிவுபடுத்தணும், ஏதாவது ஒரு பொருளை ஏற்றுமதி செய்யணும், அல்லது இன்னைக்கு டிமாண்டை தெரிஞ்சுக்கிட்டு நீங்க இறக்குமதி செய்யணும்னு நினைக்கிறீங்கன்னா அந்த ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த எல்லா விதமான வாய்ப்புகளும் வரும். ஏற்கனவே அந்த தொழிலில் இருப்பவர்களுக்கு அதிகப்படியான ஆர்டர்ஸ் கிடைக்கும். புதிதாக அந்த துறையில நீங்க நுழையணும்னு நினைக்கிறீங்க, அல்லது உங்களோட வியாபாரத்தை பிரான்ச்சைசியா கொடுக்கலாம், அல்லது டீலர்ஷிப் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க, அல்லது ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர்ஷிப் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க, அல்லது நீங்க ஏதாவது ஒரு டீலர்ஷிப்போ டிஸ்ட்ரிபியூட்டர்ஷிப்போ எடுக்கணும், அல்லது ஒரு பிரான்ச்சைசி எடுக்கணும்னா அதுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ரொம்ப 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 ஏற்ற காலகட்டம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் தொடங்கும் எந்த முயற்சிகளும் எந்த விரிவுபடுத்தும் முயற்சிகளும் உங்களுக்கு முழுமையான பலனை உறுதியாக தரும். அதே போல் ஐந்தாம் இடம் என்பது பூர்வீக சொத்து. அப்ப உங்களுக்கு நியாயமாக வராத சொத்து, உங்கள் தாத்தா வழியிலேயோ உங்கள் தந்தை வழி சொத்துகளோ தாய் வழி சொத்துகளோ எது வராமல் இருந்தாலும், உங்கள் முன்னோர்களின் சொத்து வராமல் இருந்தாலும் வரும். அது சரியாக வரல, முறையாக எனக்கு கிடைக்கலினாலும் கிடைக்கும். அதுல ஏதாவது வழக்குகள் இருந்தாலோ உடன் பிறந்தவர்களோடு அல்லது உறவுகளோடு ஏதாவது கருத்து வேறுபாடு, சண்டை சச்சரவு இருந்தாலும் அது முழுமையாக நீங்கிவிடும் ஒரு அற்புதமும் இந்த காலகட்டத்தில் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாத kanni rasi kanni lagnam பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் உறுதியாக கிடைக்கும். ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறார், தன் சொந்த வீடு. அப்ப தன் சொந்த வீட்டையே மங்களகாரகனான குரு பகவான் பார்க்கும் பொழுது அவரே ஒருவருக்கு சுப நிகழ்ச்சியை நடத்தக்கூடியவர். அப்ப நிச்சயமாக திருமண தடை விலகிவிடும். இந்த காலகட்டத்தில் திருமணம் சார்ந்த உங்களோட முயற்சிகள் பலனை தரும். திருமண வாழ்க்கையில் இருந்த பிரிவினை சிக்கலை சரி செய்யும். நீதிமன்றத்தில் உங்களோட குடும்ப நல வழக்குகள் ஏதாவது இருக்குன்னா அந்த வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். பிரிந்த தம்பதியர் ஒன்று சேருவதற்கான உன்னதத்தையும் குரு பகவான் இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்தி தருவார். தொழிலில் பார்ட்னரோடு கருத்து வேறுபாடு இருந்தாலும் அல்லது உங்கள் தொழிலுக்கு புதிய பார்ட்னரை இணைக்கணுங்கிற எண்ணம் இருந்தாலும் அதுவும் இப்பொழுது ஈடேறும். உங்களோட நண்பர்கள் யார், உங்களை ஏமாத்துறவங்க யார், உங்களோட நய வஞ்சகமா பழகிறவர்கள், நம்பிக்கை துரோகிகள் யார், கயவர்கள் யார், பகைவர்கள் யார், போட்டியாளர் யார் அப்படிங்கிற எல்லாவற்றையும் அடையாளம் காணும் காலமாகவும் இந்த அதிசார காலம் இருக்கும். இந்த நாற்பத்தி எட்டு நாளை எவ்வளவு சிறப்பா பயன்படுத்துறீங்களோ அந்த அளவிற்கு அற்புதங்கள் வரிசையாக உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். நீண்ட காலமா நடக்காத விஷயங்கள் எதெல்லாம் அப்படின்னு ஒரு லிஸ்ட்டை போடுங்க. அதுல திருமண தடையா இருக்கலாம், குழந்தை பாக்கியமா இருக்கலாம், தொழிலை விரிவுபடுத்துவது, அல்லது வேலையை வந்து நீங்க வந்து அடுத்த ஊருக்கு டிரான்ஸ்பர் வாங்கிட்டு போறது, அல்லது புதிதாக வேலைக்கு முயற்சி செய்வது, இடம் வாங்குவது, வீடு கட்டுவது, இது போல எந்த முயற்சியா இருந்தாலும் அதை வந்து நீங்க லிஸ்ட் பண்ணிட்டு உங்களோட பிறந்த கால ஜாதகத்துல என்ன தசாபுத்தி நடக்குதுங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதை ஃபர்ஸ்ட் நீங்க செக் பண்ணிடுங்க. அந்த தசாபுத்தியும் உங்க ஜாதகத்துல குரு பகவான் எங்க இருக்கார், என்ன நட்சத்திரத்துல இருக்கார், அந்த நட்சத்திர அதிபதி எந்த தன்மையில இருக்காருன்னு தெரிஞ்சுக்கிட்டு உங்களோட முக்கியமான முடிவுகளை நீங்க எதை செயல்படுத்தினாலும் வெற்றி கிடைக்கும். அந்த ஆலோசனை தான் உங்களுக்கு நூறு சதவிகித தீர்வை தரும். என்னதான் கோச்சாரப்படி குருவின் அதிசார பலனை நம்ம kanni rasi அல்லது kanni lagnam பிறந்தவர்களுக்கு சொன்னாலும் உங்களோட பிறந்த கால ஜாதகம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்க ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை தொடர்பு கொண்டு உங்களோட ஜாதகத்தை அனுப்பி இப்ப நடக்கிற தசாபுத்தியும் நீங்க என்ன விஷயத்திலிருந்து இந்த குருவின் அதிசார காலத்துல மாற்றத்தை பெறணும்னு நினைக்கிறீங்கிற அந்த சரியான தீர்வை தெரிந்து கொண்டு செயல்படும் பொழுது இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் அதி உன்னதமாக, அற்புதமாக, அதிர்ஷ்டம் நிறைந்ததாக உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக இருக்க போகுது. இந்த காலகட்டத்தில் மாணவ மாணவிகளை பொறுத்தளவில் கண்டிப்பாக மூன்றாம் இடத்தை குரு பார்ப்பதால் உங்களோட படிப்பு சார்ந்த விஷயங்களில் நீங்கள் எடுக்கும் எந்த முயற்சியும் வெற்றி பெறும். ஒரு குறிப்பிட்ட ஒரு பாடப்பிரிவுல எனக்கு வந்து பெரிய அளவுல நினைவாற்றல் இல்லை, என்னால புரிஞ்சிக்க முடியலன்னா இப்ப நீங்க மீண்டும் படிங்க, உங்களோட ஆசிரியரை கேளுங்க, உங்களுக்கு அந்த பாடங்கள் மிக மிக எளிமையாக விளங்கும். இப்படி ஒரு விஷயம் தெரியலையே, இந்த ஒரு பாயிண்ட கவனிக்காதனால இந்த சப்ஜெக்ட் எனக்கு புரியாம போயிடுச்சு நீங்க நினைப்பீங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமும் இந்த காலகட்டத்தில் நடக்கும். அதே போல இந்த காலகட்டத்தில் இல்லத்தரசிகளுக்கு குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். அப்ப கண்டிப்பாக உறவினர்களின் வருகையால் உங்கள் குடும்பத்தில் சந்தோஷமும் மன மகிழ்ச்சியும் நிம்மதியும் ஏற்படும். உங்கள் குடும்பத்தில் ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படும். அப்படி பல்வேறு விஷயங்களில் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் வரிசையாக இருப்பதால் உங்களோட மன அமைதியும் சந்தோஷமும் நிம்மதியும் அதிகரிக்கும் காலமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் விளையாட்டு வீரர் வீராங்கனைகள் நீண்ட காலமாக ஏதாவது ஒரு போட்டியில கலந்துக்கிறது உங்களோட வாழ்க்கையின் லட்சியம். இந்த போட்டியில கலந்துக்கிட்டா நான் வந்து நேஷனல் லெவல்ல காம்படிஷன்ல கலந்துக்க முடியும் அல்லது இன்டர்நேஷனல் லெவல்ல கலந்துக்க முடியும். ஆனா அதுக்குடைய தகுதி தேர்வுல ஏதோ ஒரு சூழ்நிலையில தகுதி போட்டியில நான் வந்து ஃபெயிலியர் ஆயிட்டேன் அப்படின்னா இப்ப முயற்சி செய்யுங்க. இப்ப நீங்க செய்யும் முயற்சிகள் அது வந்து தனியார் ஸ்பான்சர்ஷிப் பெறுவதாக இருக்கலாம், அல்லது அரசின் சலுகை மானியங்கள் பெறுவது, அரசின் உதவிகளை பெறுவது போன்ற எதுவாக இருந்தாலும் உங்கள் முயற்சிகள் இப்பொழுது பலனை தரும். மாற்றுத்திறனாளிகளை பொறுத்தளவில் உங்களோட தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். அப்ப கட்டாயமாக உங்களுக்கு விரும்பிய வேலை அரசிடமிருந்தோ தனியாரிடமிருந்தோ கிடைக்கும். அப்ப அரசின் உதவியோ தனியாரின் உதவியோ உங்களுக்கு கிடைக்கலாம். தொழில் வியாபாரத்திற்கு ஏதாவது சிறப்பு சலுகையில் உங்களுக்கு நிதி உதவி கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதை சரியாக பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த காலகட்டத்தில் முதியோர்களை பொறுத்தளவில் உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உங்களோட மன அமைதியும் சந்தோஷமும் அதிகரிக்கும். உங்களோட நீண்டகால நண்பர்களை, உறவுக்காரர்களை கண்டிப்பாக சந்திக்கும் வாய்ப்பு கிடைக்கும். சில நபர்களுக்கு ஏதாவது ஒரு ஆன்மீக யாத்திரை அல்லது விரும்பிய இடத்திற்கு ஒரு சுற்றுலா செல்வது போன்ற வாய்ப்புகள் எல்லாம் கிடைப்பதால் நிச்சயமாக உங்கள் உடல் ஆரோக்கியமும் உங்கள் மன சந்தோஷமும் அதிகரிக்கும் காலமாக இந்த நாற்பத்தி எட்டு நாட்களும் உங்களுக்கு இருக்கும். விவசாயத்தை பொறுத்தளவில் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் குரு உச்சம் பெறுவதால் விவசாயத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். விவசாயத்தின் மீது தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். உங்களோட விவசாய பயிர் கண்டிப்பாக நல்ல வளர்ச்சியை பெறும். அது நல்ல மகசூலை தருங்கிற நம்பிக்கையையும் தரும். ஏற்கனவே அறுவடை செய்து நீங்கள் சேமித்து வைத்திருக்கும் பொருட்களை கண்டிப்பாக அதிக லாபத்தில் விற்கும் ஒரு வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அரசியல் மற்றும் கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கு இந்த நாற்பத்தி எட்டு நாளை எவ்வளவு சிறப்பா பயன்படுத்துறீங்களோ அந்த அளவுக்கு வாழ்க்கையில ஒரு உயர்ந்த இடத்துக்கு நீங்க வர முடியும். ஏற்கனவே ஒரு லெவலுக்கு வந்தோம், அதுக்கப்புறம் எனக்கு பெரிய வளர்ச்சி இல்லை, அரசியலா இருக்கலாம், கலைத்துறையா இருக்கலாம். மகாலட்சுமியின் ஆலயத்தில் பௌர்ணமி தினத்தில் மதியம் ஒரு மணியிலிருந்து இரண்டு மணிக்குள்ள நீங்கள் வழிபாடு செய்யலாம். அல்லது மகாலட்சுமியின் ஆலயத்தில் உங்கள் ஜாதகப்படி உங்களுக்கு உகந்த நாளில் மகாலட்சுமி அஸ்திர வேள்வியை மேற்கொள்ளலாம். இது இரண்டுமே உங்களுக்கு பெரிய அளவிலான ரீச்சை தரும், பெரிய அளவிலான சக்சஸை தரும். கண்டிப்பாக கலந்து கொள்ளும் பொழுது உங்களோட வாய்ப்புகள் அதிகரிக்கும். ஏன்னா சுக்கிரன் தான் கலைத்துறையையும் பிரபலத்துவத்தையும் குறிக்கக்கூடியவர். அப்ப கலைத்துறையில இருக்கக்கூடியவர்களும் அரசியலில் பிரபலத்துவத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடியவர்களும் இழந்த பெயரை புகழை மீண்டும் பெறணும், இழந்த பதவியை பெறணும்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த ஒரு அருமையான வாய்ப்பையும் சரியாக நீங்கள் பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக நீங்க மீண்டும் உயர்ந்த இடத்திற்கு வருவதற்கும், அல்லது நீங்க ஏற்கனவே ஒரு லெவல்ல இருக்கீங்கன்னா அடுத்த லெவலுக்கு வருவதற்கும் பெரிய அளவிலான சப்போர்ட்டை இந்த பரிகாரம் உங்களுக்கு தரும். மொத்தத்தில் நீங்கள் எந்த வயதில் இருந்தாலும் எந்த துறையில் இருந்தாலும் நிச்சயமான மாற்றம், நிரந்தரமான மாற்றம் உங்களுக்கு முன்னேற்றத்தையும் ஏற்றத்தையும் தரும் விதத்தில் அமையும். இந்த காலகட்டத்தில் நான் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணக்கூடிய ஒரு எளிய பரிகாரம் அப்படின்னா அது மயூர பந்தம். பாம்பன் சுவாமிகள் அருளிய அந்த மயூர பந்தம் என்பது மிக பெரிய அளவிலான வளர்ச்சியை உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் தரும். இது ஒரு எந்திரமும் ஒரு மந்திரமும் ஒன்றாக இருக்கக்கூடியது. இந்த மந்திரத்தை தினம்தோறும் ஒரு முறை நீங்கள் படிக்கும் பொழுது, இதுக்கு நேர காலம்லாம் எதுவும் கிடையாது. ஒரு நாள்ல நீங்க ஒரு முறை மினிமம் படிக்கலாம். அதுக்கு மேல எத்தனை முறைங்கிறது உங்களுக்கு வாய்ப்பு கிடைப்பதை பொறுத்து. இதை வந்து உங்க பாக்கெட்ல வச்சுக்கலாம், உங்களோட பூஜை அறையில வைக்கலாம், தொழில் செய்யற இடத்துல, வியாபாரம் செய்யற இடத்துல, அலுவலகத்துல இதை வைத்து நீங்கள் நிச்சயமாக பிரார்த்தனை செய்யும் பொழுது உங்களுக்கான தடைகள் விலகும். நம்ம நினைக்கலாம் ஒரு சின்ன ஒரு எந்திரம் ஒரு மந்திரம் மட்டும் இது வாழ்க்கையை மாத்திருமான்னு. கண்டிப்பாக மந்திரத்தாலும் எந்திரத்தாலும் வாழ்க்கையில் பெரிய அளவிலான வெற்றியை பெற்றவர்கள் ஏராளம். நிச்சயமாக குருவருளும் திருவருளும் இருந்தால் குரு உச்சம் பெற்று லாபம் மற்றும் ஆசை நிறைவேறும் இடத்தில் இருப்பதால் நிச்சயமாக குரு அருளிய, அதாவது பாம்பன் சுவாமிகள் அருளிய இந்த மயூர பந்தம் உங்களுக்கு பெரிய அளவிலான வெற்றியை தரும், தடையை நீக்கும், தாமதத்தை விலக்கும். இந்த மயூர பந்தம் ஆன்லைன்லயே கிடைக்குது. ஒருவேளை நீங்க நம்ம அலுவலகத்தை தொடர்பு கொண்டு வாங்கணும்னு விரும்புனீங்கன்னா நீங்க ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை தொடர்பு கொண்டு வாங்கலாம். நம்ம அலுவலகத்தில் வாங்கும் பொழுது உங்களோட பெயர், ராசி, நட்சத்திரம், உங்களோட ஒரு கோரிக்கையை நீங்க அனுப்பணும். அந்த கோரிக்கையையும் உங்களோட பெயர், ராசி, நட்சத்திரையும் சொல்லி இதை உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில இந்த எந்திரத்தை பூஜித்து இது சக்தியூட்டப்பட்டு தான் உங்களுக்கு கொரியர் மூலம் அனுப்பி வைக்கப்படும். அப்ப ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை நீங்க தொடர்பு கொண்டு நீங்க இந்த மயூர பந்தத்தை பெற்று வாழ்க்கையில் சகல ஐஸ்வர்யங்களையும் குறைவில்லாமல் பெற்று உங்கள் வாழ்க்கையில் எல்லாமும் கிடைக்க வேண்டும் என்று தாய் மகாலட்சுமியை பிரார்த்தனை செய்து இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணினா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. இந்த வீடியோவை நீங்க லைக் பண்ணும் பொழுது நிறைய நபர்களுக்கு யூடியூப் காமிக்கும். நீங்க நேரடியாக kanni rasi அல்லது kanni லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா ட்விட்டர் வழியா, இன்ஸ்டாகிராம் வழியா, ஃபேஸ்புக் வழியா, வாட்ஸ்அப் வழியா, மற்ற எல்லா சோசியல் மீடியா வழியாகவும் நீங்க ஷேர் பண்ண முடியும். அதுக்கு வீடியோவுக்கு கீழே இருக்கிற ஷேர் பட்டனை போய் நீங்க பிரஸ் பண்ணுங்க என்று கேட்டுக்கொண்டு மீண்டும் இதே போல் இன்னொரு சந்தர்ப்பத்தில் சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.